METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். தோல்வி கூட பரவாயில்லை, ஆனா கம்பீர் பேச்சால் டென்ஷனான பிசிசிஐ, இதுதான் கடைசி வாய்ப்பு. தென்னாப்பிரிக்காவிடம் சொந்த மண்ணில் டெஸ்ட் தொடரை இழந்த கையோடு தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் பேசிய பேச்சுக்கள் பிசிசிஐ நிர்வாகிகளை கடும் கோபத்தில் ஆழ்த்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போதைக்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டாலும் 2026 T20 உலகக்கோப்பை தொடர் அவருக்கு கடைசி வாய்ப்பாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்திய அணி தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக கொல்கத்தா மற்றும் கவுகாத்தி டெஸ்ட் போட்டிகளில் படுதோல்வி அடைந்து 0-2 என்ற கணக்கில் தொடரை இழந்தது. குறிப்பாக கொல்கத்தாவில் நடந்த முதல் போட்டியில் சுழற்பந்துக்கு சாதகமாக ஆடுகளத்தின் இந்திய அணி 93 ரன்களுக்கு சுருண்டு தோற்றது. முதல் டெஸ்ட் நடந்த கொல்கத்தா போட்டிக்கு பிறகு பேசிய கம்பீர், நாங்கள் கேட்டது இதுபோன்ற ஒரு ஆடுகளத்தை தான். எங்களுக்கு துல்லியமாக இதுதான் கிடைத்தது. பிட்ச் நிர்வாகி எங்களுக்கு மிகவும் உதவினார். நாம் சரியாக விளையாடவில்லை என்றால் இப்படித்தான் நடக்கும் என்று கூறியிருந்தார். அதாவது பேட்டிங்கிற்கு சிரமமான இந்த ஆடுகளத்தை நாங்கள் தான் கேட்டு வாங்கினோம் என்று கம்பீர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டது பிசிசிஐ வட்டாரத்தில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சொந்த மண்ணிலேயே பேட்டிங் செய்ய திணறும் அளவுக்கு ஒரு ஆடுகளத்தை கேட்டு வாங்கிவிட்டு அதில் தோற்ற பிறகு அதை பெருமையாக சொல்வதா என்பதே பிசிசிஐயின் கோபத்துக்கு காரணம். கம்பீர் மீது கடும் அதிருப்தி இருந்தாலும் பிசிசிஐ அவசரப்பட்டு அவரை நீக்க விரும்பவில்லை. அதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. கம்பீரை நீக்கினால் அந்த இடத்திற்கு தகுதியான மாற்று பயிற்சியாளர் இப்போது கைவசம் இல்லை. அந்த தேடலை நடத்த கால அவகாசம் தேவை. அடுத்து டெஸ்ட் ஒரு நாள் என தனித்தனி பயிற்சியாளர்களை நியமிக்கும் யோசனை தற்போதைக்கு பிசிசிஐயிடம் இல்லை. ஆனாலும் கம்பீரின் பதவிக்கு ஆபத்து நீங்கவில்லை. 2026ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெறவுள்ள T20 உலகக்கோப்பை தொடர்தான் கம்பீருக்கான கடைசி வாய்ப்பு. அந்த தொடரில் இந்திய அணி சொதப்பினால் கம்பீர் நிச்சயம் பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என்று பிசிசிஐ அதிகாரி ஒருவர் சூசகமாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கம்பீர் மீதான விமர்சனங்களுக்கு உதவி பயிற்சியாளர் சித்தன்ஷு கோடக் பதிலடி கொடுத்துள்ளார். பிட்ச் நிர்வாகிகள் மீது பழி விழக்கூடாது என்பதற்காகவே கம்பீர் அந்த பழியை தன் மீது போட்டுக்கொண்டார். தோல்வியடைந்தால் எல்லோரும் கம்பீரை மட்டுமே குறை சொல்கிறார்கள். பேட்ஸ்மேன்கள் சரியாக ஆடாததை யாரும் கேட்பதில்லை. கம்பீரை தாக்குவதற்கு என்றே சிலர் குறிவைத்து பேசுகிறார்கள் என்று அவர் கூறினார். கோடக் பேச்சுக்கும் ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.